ரிஷபராசி கால் காசு சம்பாரிச்சாலுமே கௌரவமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி. பெருந்தன்மை ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ராசி. அடுத்தவனுக்கு எடுத்து தான் நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்காத ராசி. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்துக்காகவே கட்டுப்பட்டிருக்கேன், என்னுடைய அப்பாக்காகவே கட்டுப்பட்டிருக்கேன், என்னுடைய அம்மாக்காகவே கட்டுப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. நிறைய விஷயங்கள் நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே மேம்போக்குங்க. பிற்காலத்துல என்ன வேணும், என்ன எது, நம்ம சேமிப்பு என்ன அப்படிங்கிறது யோசிக்கவே மாட்டீங்க. கீழே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்ப், உங்களுக்கே கஷ்டமா இருக்கும், இருந்தாலும் ஹெல்ப் பண்றதுக்கு உங்களை தவிர்த்து வேற யாருமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு கண்ணை மூடி முழிச்சும் போது இப்போ நைட்டு 10 மணிக்கு கூப்பிட்டாலுமே ஹெல்ப் பண்றதுக்கு தயாரா இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது யாருமே வரமாட்டாங்க, யார் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. எல்லா பிரச்சனையும் தனியா இன்னைக்கு போராடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். கடகத்துக்கு இணையான தாய் அன்பு ரிஷபத்துக்கிட்ட இருக்கு. அதனாலேயே என்னமோ வாழ்க்கையில நாங்க பெருசா சம்பாதிக்காம போயிட்டோம், பெருசா சொத்து சேர்த்து வைக்காம போயிட்டோம் அப்படிங்கிற நிறைய மன உளைச்சல்களும் இன்னைக்கு அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். ரிஷபத்தை பொறுத்த வரையுமே ஒரு நாளுமே வந்து அடுத்தவங்க பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க, அடுத்தவங்க மாதிரி வாழணும்னு நினைக்கவே மாட்டாங்க. தன்னுடைய பாதை இது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருப்பாங்க, மேம்போக்கா இருப்பாங்க. ராசிநாதனே 6ஆம் இடத்துல இருக்குது, என்ன ஆட்டு பாத்துக்கலாம், வாங்கிக்கலாம், இஎம்ஐ தானே கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கடனை அசால்ட்டா வாங்குவாங்க. அந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களாம் அந்த கட்டுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ரிஷபத்தை பொறுத்தவரை அந்த பிளான் பண்ணின மாதிரியே ஒரு ஒரு விஷயங்களும் கட்டி முடிச்சிருவாங்க. அதுல இருந்து மீண்டு கம்பீரமாக வெளியே வருவாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே உங்ககிட்ட பணம் இருக்கா வச்சுக்கோ நீயே அப்படிங்கறதுல தெளிவா இருப்பாங்க. எங்கிட்ட கொண்டு வந்து உன்னோட பந்தாவை காமிக்காத அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நார்மலா 100 ரூபாய்க்கு ட்ரெஸ் போட்டாலும் 200 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி போட்டாலுமே வெளியே பாக்குறவங்க இது பிராண்டடு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெத்தா இருக்கக்கூடிய ராசி. அந்த கெத்துனாலேயே இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இழந்திருக்கீங்க. எந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்கணும், எந்த அளவுக்கு நல்லது பண்ணணும், அந்த அளவுக்கு எல்லாருமே என்னை வந்து பாத்தீங்கன்னா பின்தட்டுறாங்க, மட்டம் தட்டுறாங்க. கால் சுத்தின பாம்பா கிடந்தாங்க பொருளாதார உதவிகள் கேட்கும் போது. இன்னைக்கு நான் கேட்கும் போது கதவை மூடிடுறாங்க, கேட்டை மூடிடுறாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. ஆளே இல்லை அப்படின்னு நிறைய சூழ்நிலைகள்ல ரிஷபம் சந்திச்சிருக்கா பிரச்சனைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. எதுக்கு இவ்வளவு பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபம் அந்த அளவுக்கு ஒரு பொருளாதார பாதிப்பை சந்திச்சிருக்கு. குடும்பத்திற்காகவே அர்ப்பணிஞ்சு வாழ்ந்த நீங்க இன்னைக்கு குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் போதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பணம் வேணுங்கும் போது எல்லாத்துக்குமே பொதுவா, இப்போ உனக்கு ஒரு அக்கா இருக்கு, ஒரு தங்கச்சி இருக்கு, அவங்களுக்கு என்ன பங்கு கொடுக்குறோமோ அதே தான் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி, ஏன்பா நீங்கெல்லாம் இவ்வளவுதானா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நிலைமைகள் நிறையா வந்து வாழ்க்கையில ஏமாற்றங்கள் அப்படின்னு தொடர்ந்து ஏமாந்து ஏமாந்து நான் வந்து இந்த அளவுக்கு இன்னைக்கு நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். யார்கிட்ட போனாலும் என்ன பேசினாலுமே மற்றவங்க பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு, மற்றவங்க கண் திருஷ்டிகள் படக்கூடிய அளவுக்கு தான் ரிஷபத்தை பொறுத்தவரையும் sukran உங்களை பலமா வச்சிருக்காரு. இன்னைக்குமே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் இருக்கு. அதுல கொஞ்சம் ஏற்றம் குறையுங்கிறது மேல கீழே இருக்குது. மனசளவுல சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. மனசை குறிக்கக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் அதிபதி புதன் என்னைக்கு நீசமானாரோ 5ல என்னைக்கு கேது இருக்குதோ அதெல்லாம் ஏதோ ஒரு வழியில போயிட்டு இருக்கு, அப்படியே நாங்களும் போறோம், அப்படியே ஏனோ தானோன்னு இருக்குதுங்க. இதை நோக்கி ஓடணும், இதை நோக்கி போகணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் முதல் மாதிரி இல்லை. எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு மோட்டிவேட் பண்ணுனா கூட போதும், அந்த அளவுக்கு வந்து மன ரீதியான சோர்வு ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னம். இந்த நேரத்துல உங்களுக்கு சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிரனுடைய இணைவு ராசிக்கு 11ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கு. எப்பொழுதெல்லாமே நம்ம சொல்லுவோம், காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதி sukran, காலபுருஷனுக்கு 11ஆம் அதிபதி சனீஸ்வர பகவான். இவங்க ரெண்டு பேருடைய கிரக சேர்க்கைகள் எந்த இடத்துல இருக்கட்டுங்க, 6ஆம் இடத்துல இருக்கட்டும், 8ஆம் இடத்துல இருக்கட்டும், எப்படியாவது வாழ்க்கையில ஒரு நல்லதாவது நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிறந்த கால ஜாதக அமைப்புல கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்ப இந்த நேரத்துல இந்த ராசிக்கு 11ஆம் இடத்துலயே அமைஞ்சிருக்கு. அப்ப பிறந்த கால ஜாதகத்துல எந்த லக்னம் எந்த ராசியா இருந்தாலுமே அது ஒரு நல்ல ஒரு யோகமான பொருளாதார கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ். இன்னைக்கு அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது? முதல் தர யோகமாக சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிர பகவான். இழந்த தொழிலை மீட்டெடுப்பீங்க ரிஷபம். எந்த விஷயத்துல நான் ஏமாந்து வெளியே வந்தனோ அதே திருப்பி நான் போய் ஜெயிக்கணுங்க வாழ்க்கையில. அது 50 வயசா இருக்கட்டும், 60 வயசா இருக்கட்டும், என்னால இதுக்கு மேல என்னால இதுல இருந்து வெளியே வரவும் முடியாது, திருப்பி என்னால வேலைக்கு போகவும் முடியாது. ஆனா இந்த தொழிலை நான் ஜெயிப்பேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிரனுடைய இணைவு தொழிலில் ஒரு பெரிய கம்பீரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரத்தை கொடுக்குது. ஏங்க தொழில் அப்படின்னு சொல்றோம்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியான சேர்க்கை 11ஆம் இடத்துல அமைஞ்சிருக்குங்க. தொட்டது எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு உண்டான நேரம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஒரு நேரத்துல என்னோட வாழ்க்கை இப்படி மாறும் அப்படிங்கறத நான் நினைக்கவே இல்லை. அது பொருளாதார யோகம், அது மாத கிரக கோச்சாரமா இருக்கும்போது இது சின்ன யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதே வருட கிரக கோச்சாரமா இருந்து நல்ல தசாபுத்தி அமைப்பு நடக்கும்போது நிச்சயமாக ஒரு பெரிய பொருளாதார ஏற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு மாற்றம் இல்லை, நிச்சயமா அள்ளி வீசிட்டு போயிடும். நீங்க கதவை மூடி இருந்தீங்கனாலும் திறந்து வச்சிருந்தீங்கனாலும் கொடுக்க வேண்டிய யோகத்தை சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் யோகத்தை கொடுப்பாரு. அப்ப இந்த நேரத்துல 11ஆம் இடத்துல இருக்கிறனால முதல் தர யோகமாக திருமண வாழ்க்கை ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நான் திருமணத்துல ஃபெயிலியர் ஆயிட்டேன், நிறைய இழந்துட்டேன், அந்த டிப்ரெஷன்ல இருந்து இன்னும் மீண்டு வெளியே வரல, ரெண்டாவது திருமணத்துக்கு வீட்டுல புஷ் பண்றாங்க, வேணுங்கிற சொல்லலாமா இல்ல வேண்டான்னு சொல்லலாமா, இல்ல முதல்ல இப்படி ஆயிடுச்சு எதுக்கு நமக்கு, இப்ப ரெண்டாவது திருமணம் போகும்போது நாங்க பார்க்கக்கூடிய வரன்கள் இன்னுமே எங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய மனக்கவலைகள் குறைகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் வாழ்க்கை நல்லபடியாக அமையறதுக்குமே, இல்லை அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அம்மா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை மகன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, மகள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு வழியில வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தடங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே எழுதி வச்சுக்கோங்க. இந்த நேரம் நல்ல ஒரு யோகமான திருமண வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக கண்டிப்பா இருக்கும்.
அதே போல குருவும் பரிவர்த்தனை ஆகிறாரு. அதனால எவ்வளவு பெரிய விஷயங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும், சோதனைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்துருவீங்க. அதே போல திருமண வாழ்க்கை நிக்குதுங்க, எந்த பேசி நிக்குதுன்னு தெரியல, ஏதோ ஒரு கடைசி ஸ்டெப்பு வரை போகுது நிக்குது. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்துருவாங்க, இல்லை எந்த பிரச்சனையுமே இல்லாம அப்படியே நின்று போயிருதுங்க அப்படின்னு அடுத்த ஸ்டெப்பு போக மாட்டேங்குதுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்தபடி இப்ப sani sukran கிரக சேர்க்கைகள் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதுவே வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று இந்த யோகமான அமைப்புல இருக்கும்போது நான் நினைச்ச மாதிரி பொண்ணு வேணும், நான் வந்து இந்த மாதிரி தான் படிச்சு வேலைக்கு போற மாதிரி பொண்ணு வேணும், என்னோட குடும்பத்தை பாத்துக்கிற மாதிரி பொண்ணு வேணும். ஏன்னா ரிஷபத்தை பொறுத்தவரையும் குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்ப குடும்பத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெண்ணா இருக்கும், எங்க அம்மாவை பாத்துக்கணும், எங்க அப்பாவை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு கோச்சார காலங்கள் ஒரு மிக யோகமான கோச்சார காலமாக கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேசிட்டாங்க உங்களைய. ரிஷபத்தை பொறுத்தவரையும் பேசக்கூடாத வார்த்தைகள், சொல்லக்கூடாத அவமானங்கள் எல்லாம் சந்திச்சுட்டு ஆல்ரெடி வந்துட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் விதமாக உங்களுடைய பொருளாதாரம் ஏற்றங்கள் நிச்சயமாக இருக்க போகுது. தொழில கொடி கட்டி பறக்கக்கூடிய காலமாக இருக்கும். அது வந்து நான் முடிஞ்சு போயிட்டேன், வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படின்னு உட்காரும் போது ஒரு பாதை உங்களுக்கு நிச்சயமாக காமிக்கும். எப்பொழுதெல்லாம் sani sukran சும்மா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுக்காது. நம்மளுடைய முயற்சிகள் எடுக்கும் போது அந்த முயற்சிக்கு உண்டான பலன்களை அள்ளி வீசிட்டு போயிடும். அதனால முயற்சிகள், முயற்சி ஸ்தானம் அப்படிங்கும்போது மூணாம் அதிபதி உங்களுக்கு இன்னைக்கு பலமா இருக்கக்கூடிய இந்த காலத்துல நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும், தொழில் சார்ந்த விஷயங்களும், தொழில் சார்ந்த வளர்ச்சிகளும், தொழில் சார்ந்த விஷயத்துல விரிவுபடுத்த போறேன், அந்த விரிவுபடுத்துறதுனால நல்ல ஒரு யோகமான நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் இருக்கும். ஏமாற்றங்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய ரிஷபராசிக்கு இனி போதும்பா உங்களோட ஏமாற்றம், இனி யாரையுமே நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை அப்படிங்கிற மாதிரி நானே இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதே போல காசு காசு தங்காம கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. கௌரவத்துல நிறைய பங்கம் வந்திருக்கும். வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு, இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் சுப செலவாக மாறுவதற்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். வீடே இல்லைங்க, எனக்கு வாழ்க்கையில வீடு கட்டுறதுக்கு மட்டும்தான் ரொம்ப ஆர்வங்க, அது கட்டிட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே ரிஷபத்தை பொறுத்தவரை அப்படிதான். எலி வலையானாலும் தனி வலை அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது ரிஷபத்துக்கிட்டேயே ஆகவே ஆகாது. ராசியாதிபதியே ஆறாம் அதிபதியே வந்துட்டார், ஏதோ ஒரு வழி கடனை வாங்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது சார்ந்து ஆரம்பிக்கிறதுக்கும் அது சார்ந்து முடிக்கிறதுக்கும் நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அது எல்லாமே சரியாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். முதல்ல ஒரு விஷயம் பண்றது, எந்த ஒரு விஷயம் பண்ணி முடிக்க முன்னாடி யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. அப்படி ரிஷபத்துக்கு சொல்றதுனால நிறைய கண் திருஷ்டிகள் ஏராளமாக படும். அந்த மாதிரி படும்போது நம்மளுடைய வேலைகள்லாம் நிப்பாட்டுறதுக்கு நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால ஒரு ஒரு விஷயங்களும் கடைசி நேரத்துல மத்தவங்களுக்கு சொல்லுங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கை பெரிய அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த sani sukran கிரக சேர்க்கைகள் சனீஸ்வர பகவான் வருடக்கோளாக இருக்காரு, சுக்கிர பகவான் மாத கோளாக இருக்காரு. அதனால இந்த மாதத்துக்கு உண்டான இந்த கிரக சேர்க்கைகள் பலன் இருக்கும். நீங்க பிறந்த கால ஜாதக அமைப்படி பலன்கள் நிச்சயமாக கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னைக்கு அந்த கிரகம் இந்த நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100% நமக்கு என்ன விதிக்கப்பட்டது, நம்மளோட கர்மா என்ன அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பதில் நம்மளுடைய பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிறந்த நேரம், தேதி, ஊர், இந்த அமைப்பு தான். இதுதான் 100% நம்மளை வந்து அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போகக்குண்டான முக்கியமான காரணிகளாக இருக்கும். அப்ப தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக கூடவோ குறையவோ இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.